இருக்கக்கூடிய நேரத்திலே மாகாளி அம்மைக்கு உச்சினிமா மலையிலே கோவில் கட்டி குடியிருக்கும் போது நினைக்கிறார் விக்ரமாதித்த மன்னன்.
சரி, ஆமா, என்னம்மா?
மாகாளி அம்மையாரிடம் கனவிலே என்ன சொல்லி இருக்கிறார்?
அதாவது
உச்சினிமா மலையிலே உயர்ந்த மலைக்கு உச்சகிரி எனக்கு கோவில் வைத்தால் உனக்கு ஆயிரம் வருடம் அழியாத வரத்தை தருவேன், கூடு விட்டு கூடுவாயும் குசலவித்தை தருவேன் என்று சொன்னால் அல்லவா?
சரி, அவ்வண்ணமாக சொன்னால் உண்மைதான்.
அப்படியானால் இன்றைய தருணத்திலே வரத்தை வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மாகாளி அம்மனுடைய அருளினால் அங்கு ஓடோடி வருகிறார்.
ஆஹா, சரி, அப்படி சரி அம்மா.
பக்கத்திலே வரைந்து வைக்கின்றாள் மாகாளி அம்மையானவள்.
ஆஹா, எப்படி
பார்த்த மாகாளி அம்மையானவள் என்ன செய்கிறாள் என்று பாருங்கள்.
இது என்னதாயே?
கூடு விட்டு கூடு பாய குசல வித்தை ஆனதுவா, இந்திரஜாலம் மந்திரஜாலம் யமஜால வித்தைகளும் மேதினியில் கீர்த்தி பெற்ற நடியா நீ இருப்பா
மேதினியில் கீர்த்தி பெற்றே
பெற்ற
பொன்னடியாய் நீ
மாகாளி அடிதொழுத போது மாகாளி அம்மையானவள் காட்சி கொடுத்து சொல்லுகிறார்.
எப்படி சொல்கிறாய்?
அப்பா விக்ரமாதித்த மன்னவா, கூடு விட்டு கூடுவாயும் குசல வித்தை உனக்கு நான் தந்தேன், ஆயிரம் வருடம் அழியாத வரத்தை நான் தந்தேன்.
அம்மா, நான் புண்ணியம் செய்தேன், நான் பாக்கியசாலியானேன்.
ஆமா, என்ன
அம்மா, அத்தனை வரத்தையும் கொடுத்தாள் அல்லவா? மந்திரஜால இந்திரஜால மயக்கஜால வித்தைகளை வாங்கினானே விக்ரமாதித்த ராஜமன்னன்.
சரி
அம்மையிடத்தில் இருந்து பக்தி மார்க்கமாக விடைபெற்றான்.
சரி,
அரண்மனை திரும்பக்கூடிய வேளையிலே நினைத்தான் இந்த வீரன்பட்டி மந்திரி, எத்தனை ஆண்டு காலமா நானும் அம்மா அண்ணனும் சேர்ந்து ஒன்றாக வாழ்ந்தோம்.
என்ன நினைக்கிறா? அதுதானே
திடீரென்று உஜ்ஜயினி மாகாளி வந்தால் அண்ணனுக்கு வரத்தை கொடுத்தால் நம்மை மறந்தாளே.
மறந்து விட்டாளே.
தாயால் இடத்திலே வரத்தை வாங்க வேண்டும், அண்ணனோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த வீரன் பட்டி மந்திரி வழி நடந்து
சொல்லி ஆமா
வீட்டிருக்கோ நாளையிலே, வீட்டிருக்கோ நாளையிலே,
வீட்டிருக்கும் நாளை
வீரன் பட்டி மந்திரியோ, வீரன் பட்டி மந்திரியோ,
வீட்டிருக்கும் வீட்டிருக்கும் நாளை
வீட்டிருக்கோ நாளையிலே,
வீரன் பட்டி மந்திரியும் வீரன் பட்டி மந்திரி
மன்னவனை அறியாமல் மந்திரியும் வழி நடந்தே. எந்த மாகாளி, எந்த மாகாளி, எனக்கு வரும் தாரும் அம்மா.
இப்படி அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்திலே மாதாரிடத்திலே நாமல் அதிகவர் வாங்க வேண்டுமே என்று சொல்லி மந்திரியாகப்பட்டவன் எந்த நேரத்தில் வர்றான் தெரியுமா?
சரி, ஆமையா புறப்படுகிறார். சாமாரி ஜாம வேளை நள்ளிரவு வேளையிலே தாயார் நகர்வலம் வரும் பொழுது
ஆமா,
சரி.
வருகிறார். அம்மை உச்சினி மாகாளியுடைய பாதத்தில் வந்து பணிந்தார்.
ஆமா.
அம்மா தாயே உச்சினி மாகாளி, இந்த இடத்தில் கோவில் கட்டுவதற்கு முழு காரணம் என்னுடைய சொந்த உழைப்பு.
உன்னுடைய உழைப்பினால என் கோவிலை கட்டி இருக்கிற.
இன்னைக்கு நீங்க உட்கார்ந்திருக்கீங்க, சௌரியமா இடத்துல உட்கார்ந்திருக்கீங்கன்னா மூலதனமாக மூளையாக செயல்பட்டவர் அடியே.
ஆமா, நீங்க அதுதானே ஒண்ணுமே தெரியலையே.
ஆனா என்ன நீங்க மறந்துட்டீங்க. ஓரம் ஓரம் வந்து என்ன செஞ்சுட்டு என்ன மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு இருக்கீங்க அம்மா, இது நியாயமா?
ஆமா,
விக்கிரமாதித்த மன்னனுக்கு வரத்தை கொடுப்பது போட்டு எனக்கு வரத்தை தாருங்கள்.
உனக்கு வரம் தர வேண்டுமா?
கொஞ்சம் தாங்க அம்மா.
அடே மந்திரி, நீ எந்த நேரத்திலே வரம் கேட்கிறாய் தெரியுமா?
எப்படிம்மா?
கோட்டையை சுற்றிவிட்டு பார்க்கலாம் என்று வரக்கூடிய நேரத்திலே
சரி,
நேரத்தில்
நீ என்னுடைய எதிரிலே வந்திருக்கின்றாய்.
இருந்துட்டு போகட்டும்.
சரி போகட்டும் என்று உனக்கு வரம் கொடுக்க வேண்டுமே. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை இருக்கிறது.
கருணை அம்மா, சொல்லுங்கள், கட்டுப்படுகின்றேன்.
நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன சொன்னாலும் கேட்பம்மா.
ஒரு தாய்க்கு ஒரு மகனாய் உலகாலோ ராஜாவா,
உலகையாளும் ராஜா,
ஒரு தாய்க்கு மகனாக உலகாலோ ராஜாவா,
உலகை ஆளும் ராஜாவா,
பதினாறு கலை போருந்தோ பதினாறு கலை போருந்தோ பக்தியுள்ள ராஜாவா. போடு போடு. அவனுடைய தலையேறித்தே அடியனேக்கு கொண்டு வைத்தார்.
அடியேனுக்கு கொண்டு வைத்தார்.
இரண்டாயிரம் வருடத்திற்கு இரண்டாயிரம் வருடத்திற்கு ஏற்ற நல்ல வரம் தருவே. நீ அப்படி போடு.
தக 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 திமிங்காட்டு திமி.
அப்பா மந்திரி, நீ என்னிடத்தில் வந்த காரணத்தினாலே நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அம்மா கட்டளை போடுங்க.
ஒரு தாய்க்கு ஒரு மகனாக இருக்க வேண்டும், உலகையாள ராஜாவாக இருக்க வேண்டும், பதினாறு கலை பொருந்தியவனாக இருக்க வேண்டும், அப்பேர் ஒரு பெரிய மன்னனாக இருக்க வேண்டும்.
சரி இருக்கட்டும். ஆஹா சரி
அப்பேற்பட்ட மன்னனுடைய தலையை அறுத்து எனக்கு நீ காணிக்கை வைத்தாயானால் உனக்கு இரண்டாயிரம் வருடம் அழியாத வரத்தை நான் தருவேன் அப்பா.
அறுத்து ஆஹா அப்படியே தருகிறேன் என்று தாயிடத்திலிருந்து விடைபெற்றான். ஓட்டமும் வெறும் நடையுமாக வழி நடந்தான்.
சரிதான்,
அரண்மனை வந்து பார்க்கக்கூடிய வேளையிலே விக்ரமாதித்தனுடைய திருமுகத்தை கண்டான்.
சரி.
ஆமா.
அடே அப்பா, உண்மைதான்.
களங்கமில்லாத முகம், கரைபடியாத கரத்திற்கு சொந்தக்காரன். வையகத்திலே உலகத்திலே இப்பேற்பட்ட மன்னனை போன்று நீதி நேர்மை படைத்தவனை பார்க்க முடியாது.
ஆமா,
ஆமா.
தாய்க்கு தலைமகன் அன்னை உச்சினி மாகாளி கேட்ட அத்தனை அம்சம் அம்சமும் இவனிடத்தில் உண்டு.
இவரிடத்துல தானே இருக்கிறது.
சற்றும் யோசிக்கவில்லை, சிந்திக்கவில்லை. தட்டெடுத்தான், கரை வாழை எடுத்தான்.
ஆமா,
தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மன்னன் விக்ரமாதித்தனுடைய தலையை அறுத்தான்.
தலையெடுத்து தட்டிலே வைத்து விட்டு மாகாளி மண்டிலே காணிக்கை வைத்தார்.
தாயார் அவள் காட்சி கொடுத்தாள்.
ஆமா அம்மா, நீ சொன்னபடி உனக்கு நான் தலையை அறுத்து வைத்திருக்கிறேனே, நீ சொன்னது போன்று இரண்டாயிரம் வருடம் அழியாத வரத்தை நீ எனக்கு கொடுக்க வேண்டும்.
அப்பா மந்திரி, இதோ நீ கேட்ட வண்ணமாக இரண்டாயிரம் வருடத்திற்கு வாழ்வதற்கு வரத்தை அருளினேன் என்று அம்மை உச்சினி மாகாளி வரத்தை கொடுத்தாள்.
ஆமா அம்மா, என்ன நீ வரத்தை தந்துட்டேன்னு சொன்னா, சற்று நாளைக்கு முன்பிலே என்னுடைய மன்னனுக்கு நீ வரத்தை கொடுத்தாய், ஆயிரம் வருடம் அழியாத வரத்தை கொடுத்தாயே, இந்த தலை யாருடையது என்று தெரியுமா?
வாங்கிட்டு போடா. நான் தான் கொடுத்தேன். உன் மன்னனுடைய தலை.
மன்னனுக்கே இந்த கதின்னா உன் வரத்தை நான் எப்படி போய் நம்புவது?
அப்பா மந்திரி, பொய் வரத்தை தந்தேன் என்று நினைக்கின்றாயா?
பார்த்தால் மாகாளி அம்மையால் என்ன சொல்கிறார் தெரியுமா?
எப்படி
போட போட மந்திரியே பொத்தி கட்டு புலம்பாதே, அறுத்ததல்லை பொருந்தாதோ ஆகிழையால் உண்டுமானாள் என்று அவள் அழைத்தை கொண்டு
கொண்டு
சொல்லி நல்லால் மாகாளி
கொண்டு
கீரமாதித்தன் தலையதையும் பொறுத்த சொன்னாள். விக்கிரபாரே பட்டணத்தில் வீரர்களுடன் வந்தல்லவோ தலைதனையும் தான் சேர்த்து தான் தெளித்தால் முத்தரையை. பார்த்தால் மாகாளி அம்மையானவள் அதுதானே நீ உடனே சென்று இந்த தலையை கொண்டு மன்னனுடைய கழுத்திலே வைத்து மந்திரத்தை சொன்னா தலை பொருந்திரும்.
இப்ப அறுபது. உம். சென்று
ஆமா.
ஆகட்டுமே என்று வந்து கொண்டு இருக்கிறான். தலையை கொண்டு தாயார் சொன்ன வண்ணமாக விக்ரமாதித்தனுடைய கண்டத்தில் வைத்து பொருந்துகின்றான்.
ஆமா,
சரி.
ஓம் காளி ஜெய் காளி மந்திரத்தை சொன்னார்.
சரிதான்.
சொன்னால்
அன்னை உச்சினி மாகாளியுடைய அருளினாலே அறுத்த தலை பொருந்தி
ஆமா.
பொருந்தியது.
உயிரோடு எழும்பி வருகின்றார்.
அந்த நேரத்திலே
ஆமா.
தூங்கி முழித்தவன் போல இருப்பானே.
இருக்கத்தானே செய்யும்.
கண்டால் உயர்ந்தால் அன்னையின் சொல்ற பராசக்தியை அத்தனையும் சொல்கிறான். அன்னை ஒரு சக்தி கொடுத்தால்
ஆமா.
எப்படி?
சக்தி வண்ணமாக தலையெடுத்தேன் அண்ணா மீண்டும் அறுத்த தலை பொருந்தியது என்று சொல்லி
சொல்லி.
ஆமா
அன்னையினுடைய இந்த அருள் பார்வை காட்சி உலக மக்கள் அத்தனை பேர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று
என்று.
ஆமா.
தாயாரை வந்து கும்பிட்டு பணிந்து நிற்கிறார்.
ஆமா, மாகாளியுடைய கோவிலுடைய சிறப்பு எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்படி
கால்முடங்கள் ஆனவர்க்கு ஆனவர்க்கு
ஆமானவர்க்கு
கால்முடங்கள் தீர்த்து வைப்பார், தீர்த்து வைப்பார்.
ஆனவர்க்கு
ஆனவர்க்கு
கால்மூடத்தை தீர்த்து வைப்பார், தீர்த்து வைப்பார்.
கந்தரியா பேர்களுக்கு கண்ணொளியாக்கிடுவார். இப்படியே நடந்து வர நடந்து வர
ஆமா நடந்து வரே.
விளையார் கோவில் அது கோவில் அது. மாகாளி அம்மையாருடைய கோவிலிலே அழகாகவே வரத்தை எல்லாம் விடுத்து விச்சிரிமா மலையிலே உயர்ந்த மலை உச்சியிலே இருக்க போது மாகாளியுடைய சிறப்பு எப்படி இருக்கிறது தெரியுமா?
அது. ஆமா.
எப்படி
எப்படி?
கால் முடங்கள் என்று சொல்லி யாராவது வந்துவிட்டா கால் முடத்தை தீர்க்கிறார்.
வாய் பேச முடியாத உமையர்கள் வந்தார்கள் என்றால் பேச்சு திறனை கொடுக்கின்றார்,
ஆமா.
அம்மா கண்ணு தெரியவில்லையே என்று சொல்லி வந்தால்
ஆமா.
கண்ணுடைய பார்வையை கொடுக்கின்றார், தீராத மன சஞ்சலங்களை தீர்த்தாள்.
ஆமா சரிதான்
இப்படியாக அன்னையினுடைய புகழானது நாளுக்கு நாள் சுற்றுப்பட்டுள்ள எல்லா திசைகளிலும் பரவுகின்றது.
ஆமா.
பரவுகின்றது.
இப்படி அன்னையினுடைய புகழ் ஓங்கி நிற்கக்கூடிய வேளையிலே
ஆமா
சரி.
நாட்களும் வருடங்களும் அழகாக கழிகின்றது.
சரி.
ஆமா.
அன்னை உச்சியின் மாகாளி கொடுத்த வண்ணமாக
ஆமா
ஆ.
இரண்டாயிரம் வருட காலங்கள் பரிபூர்ணமாக பூர்த்தி அடைந்தது.
பூர்த்தி அடைந்தது.
ஆமா.
மன்னனுடைய ஆட்சி காலம் முடிந்தது.
சரி.
அதற்கு பிறகு எக்கச்சக்க ஆட்சி காலங்கள் வந்தாலும்
ஆ.
வந்தாலும்
உச்சினி மாகாளி கோவிலை சென்று பார்ப்பதற்கு ஆள் இல்லை.
ஆமா.
அதானே.
சென்று வரக்கூடிய அந்த சிற்றெரும்பு பாதை அடைபட்டது, கோவில் மண்டபங்கள் பாழடைந்தது.
ஆமா,
இப்படி இருக்க அன்னை உச்சினி மாகாளி நினைக்கின்றார்,
அப்படி இருக்க ஆமா.
ஆமா.
இந்த கலியுகத்திலே வையகத்திலே நம்மளுக்கு பூஜை தருவதற்கு யார் உண்டு இங்கே?